இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வியூகம் என்கின்ற வில்லாக நீங்கள் இருங்கள். பாய்கின்ற அம்பாக எங்களுடைய இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எதிரிகளை ஓட ஓட விரட்டுவார்.
வியூகம் என்ற வில்லாக நீங்கள் இருங்கள், பாய்கின்ற அம்பாக எங்கள் உதயநிதி ஸ்டாலின் இருப்பார். எதிர்கட்சிகளை இல்ல இல்ல எதிர்கட்சிகளை கிடையாது, எதிரிகளை ஓட ஓட விரட்டடிப்பார். ஆஹ் ஆஹ் இவர் இது மாதிரி சொல்றதெல்லாம் கேட்கும் பொழுது எனக்கு ஞாபகம் வர்றது என்னன்னா இதுதான் இதுதான்.
உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எதிரிகளை ஓட ஓட விரட்டுவார்.
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுதே.
ஏமிங் பண்றான், அம்பு போறது ஜஸ்ட் மிஸ், ஒரு நூல்ல மிஸ் ஆயிடுறது. கரடி வந்து நின்னுட்டு ஒரு வார்த்தை கேட்கறது அந்த ராஜாவை பார்த்து, நீ என்ன சுடவரியா இல்லையா?
நீங்களே சொல்லுங்க, உங்க மனசாட்சியை தொட்டு நீங்களே சொல்லுங்க. அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் இது மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லும் பொழுது எத்தனை பேருக்கு இந்த கரடி கதை ஞாபகத்துக்கு வந்தது? திமுக தலைவர்களே முன்ன மாதிரி எல்லாம் இப்ப கிடையாது, எல்லாம் மாறிடுச்சு. அந்த காலத்துல எல்லாம் எல்லா யங்ஸ்டர்ஸும் அரசியல்ல பெருசா கவனம் செலுத்தவே இல்லை. இன்ஃபேக்ட் யாரு சிஎம்மா இருக்கா, யாரு எதிர்கட்சியில இருக்கா, யாரு எந்த கட்சியில இருக்கா அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் பெருசா போல யாருக்கும் தெரியவே தெரியாது. Because திராவிட சித்தாந்தத்துடைய லட்சணம் அப்படிதான் இருந்துச்சு. அரசியல் ஒரு சாக்கடை, அந்த பக்கம் யாரும் போகாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்றதெல்லாம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அரசியல் ஒரு சாக்கடை அப்படிங்கிறது தமிழகத்துல மட்டும்தான் இருக்கு. தமிழகத்துல மட்டும்தான் அது மாதிரிலாம் பேசுவாங்க. வேற எந்த மாநிலத்திலும் அரசியலை இவ்வளவு கேவலமாலாம் பேசவே மாட்டாங்க. அதுக்கு காரணமும் திராவிடம் தான், திராவிடத்துடைய வரலாறு தான். ஆனா இப்ப காலம் மாறி போச்சு திமுக தலைவர்களே, அந்த காலம் மாதிரி எல்லாம் இப்ப கிடையாது. ஜென்சி பசங்க ஜென்சி பசங்க அரசியலை கூர்ந்து கவனிக்கிறானுங்க. அந்த பசங்க ஐடியாலஜிய தலைவரை தவறா செலக்ட் பண்ணலாம், ஆனா அந்த பசங்க அரசியலை கூர்ந்து கவனிக்கிறானுங்க. இப்போ போயிட்டு நீங்க அந்த பசங்க முன்னாடி அம்பு வில்லு கரடி துவம்சம் பண்ணிடுவோம், அச்சு காலி பண்ணிடுவோம் இப்படி எல்லாம் பேசுனீங்கன்னா அந்த பசங்க உங்களெல்லாம் கலாய்க்காம வேற என்ன பண்ணுவாங்க? இன்ஸ்டா பக்கத்துல தயவு செய்து போய் பாருங்க. அட்லீஸ்ட் ஒரு நாளாச்சும் டைம் ஸ்பெண்ட் பண்ணி இன்ஸ்டால என்னெல்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத போய் பாருங்க. முதலமைச்சர் ஸ்டாலின், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், திருமாவளவன் உட்பட ஏகப்பட்ட பேரை அந்த பசங்க வச்சு செய்யறானுங்க. இன்ஸ்டா சீரீஸ்னு சொல்லி தனியா ஒரு செக்மெண்டே நான் பிளான் பண்ணி வச்சிருக்கேன். ஏகப்பட்ட வீடியோஸ் எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். பாக்குறேன் எப்போ அதை பண்ண முடியுதுன்றத பாக்குறேன். ஆக முடிவாக நான் என்ன சொல்றேன்னா, நாங்களா காமராஜரையே பார்த்தவங்க, நாங்களா எம்ஜிஆரையே பார்த்தவங்க, நாங்களா கலைஞரையே பார்த்தவங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்றதுனால இப்போ அந்த வரலாறுகளை பேசுறதுனால யாருக்கும் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. முக்காவாசி ஜென்சி பசங்களுக்கு அவங்கள யாருன்னே தெரியாது. அவங்கள என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணிருக்காங்க அப்படின்றதெல்லாம் இந்த பசங்களுக்கு தெரியவே தெரியாது. அவங்க கிட்ட போயிட்டு நாங்களா காமராஜரையே பார்த்தாங்க, எம்ஜிஆரே பார்த்தவங்க, ஜெயலலிதாவே பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா அந்த பசங்களுக்கு என்ன தெரியும் சொல்லுங்க? ஒருவேளை சில பேருக்கு தெரிஞ்சிருந்தாலும், இந்த ஜென்ஜி பசங்களுக்கு அவங்கள பத்தின விஷயங்கள் தெரிஞ்சிருந்தாலும் அதை பத்திலாம் அந்த பசங்க கவலைப்படவே மாட்டாங்க. நீங்க அந்த பசங்களுக்கு ஏத்த மாதிரியான அரசியலை பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன், வெறும் இது மாதிரி பில்டப் மட்டுமே கொடுத்துட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பசங்க நீங்க பேசுற விஷயத்த வச்சுக்கிட்டு உங்களை காமெடி கண்டென்ட்டா மாத்தி விட்டுருவாங்க, உங்களை ட்ரோல் மெட்டீரியலா மாத்தி விட்டுருவாங்க. ஆல்ரெடி மாத்திட்டாங்க, உண்மையிலேயே மாத்தி வச்சிருக்காங்க.
சோ பிளீஸ் இதுக்கப்புறமா இத மாதிரிலாம் பேசாதீங்க. உங்களையும் உங்க கட்சி தலைவர்களையும் உங்க கட்சியையும் முடிச்சு விடுறதுக்கான வழியை நீங்களே அமைச்சு கொடுக்காதீங்க. ஏங்க உங்களை கலாய்க்கிறதுக்கு நீங்களே கண்டென்ட்டா வாரி வழங்கிட்டு இருக்கீங்க?
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம் அண்டு ஜெய் ஸ்ரீராம். ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி ஃபோர் லேபர் கோடு குறித்து ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். இதுக்கு முன்னாடி தொழிலாளர்களுக்கான சட்டங்கள் எப்படி இருந்துச்சு, அதை வச்சு இந்த கம்யூனிஸ்ட் கபோதிகள் என்ன மாதிரியான ஆட்டங்கள் போட்டிருந்தானுங்க, அப்புறம் புதுசா வந்த ஃபோர் லேபர் கோடு என்ன மாதிரியான மாற்றங்களை கொண்டு வந்திருக்கு, காமெடி பீஸ் கம்யூனிஸ்ட் கபோதிகளுக்கு எப்படி சமாதி கட்டப்பட்டது அப்படிங்கறதெல்லாம் தெளிவா அந்த வீடியோல சொல்லியிருந்தேன். இன்னைக்கு இந்த வீடியோல இந்த ஃபோர் லேபர் கோடால இந்தியன் டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி எப்படி மாற போகுது, இந்த ஃபோர் லேபர் கோடானது எப்படி கேம் சேஞ்சரா இப்ப நம்ம நாட்டுல நிக்க போகுது அப்படிங்கிறத டேட்டாவோட உங்ககிட்ட சொல்ல போறேன். பல ஆண்டுகளாக உலகளாவிய உற்பத்தியாளர்கள் விரும்பினது என்னவோ பங்களாதேஷையும் வியட்நாமும் தான். Because அங்க ரொம்ப சீப்பான லேபர், ரொம்ப பிளெக்சிபிளான தொழிலாளர் சங்கங்கள் மற்றும் எளிமையான இணக்கத்தை கொடுத்தாங்க. உலகத்திலேயே மிகப்பெரிய குறைந்த விலை தொழிலாளர்கள் கொண்ட நாடாக இந்தியாவும் இருக்கு. ஆனாலும் மேனுபேக்சரர் மார்க்கெட்டை நம்மளால பிடிக்கவே முடியல. உங்களுக்கு ஒரு டேட்டாவை காட்டுறேன், தயவு செய்து பாருங்க. World's top five garment exporters in twenty twenty. China first பிளேஸ்ல, பங்களாதேஷ் செகண்ட் பிளேஸ்ல, வியட்நாம் தேர்ட் பிளேஸ்ல, டர்க்கி ஃபோர்த் பிளேஸ்ல. மிகப்பெரிய மக்கள் தொகை கொண்ட நம்முடைய இந்தியா பிப்த் பிளேஸ்ல இருக்கு, லாஸ்ட் பிளேஸ்ல இருக்கு. நாம தொடர்ந்து டெக்ஸ்டைல் மார்க்கெட்ல பின்தங்கி இருக்கிறதுக்கான காரணம் என்ன? காலாவதியான தொழிலாளர் விதிகள், சிதறி போய் கிடக்கக்கூடிய விதிமுறைகள், அதிக அளவு தேய்மானம் மற்றும் லிமிடெட் பிளெக்சிபிலிட்டி இன் ஆபரேஷன். இது எல்லாமே சேர்ந்துதான் நம்முடைய கட்டமைப்பை சதைச்சு விட்டுருக்கு. நமக்கான கட்டமைப்பு இருக்கு இல்லையா, அது சுத்தமா சரியாவே இல்லை. இது போன்ற விஷயங்களாலதான் நம்மளை நம்பி யாரும் வரவே மாட்டேன்றாங்க. இந்தியால தொழிற்சாலைகளுடைய அளவு கம்மியா இருக்கிறதுக்கான காரணமும் இதுதான். இதுலயும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, புதுசா தொழிற்சாலைகளை தொடங்க அரசால, மத்திய அரசோ மாநில அரசோ அவங்களால எந்த ஒரு ஊக்கமும் யாருக்கும் கொடுக்கப்படுறதே கிடையாது. யாராச்சும் நீங்க ஓபன் பண்ணுங்கப்பா, நாங்க இடத்தை தரோம், உங்களுக்கு தேவையான வசதிகளை செஞ்சு தரோம் அப்படின்ற மாதிரி சொன்னாதானே அதுல ஆர்வமா இருக்கிறவங்க அங்க வருவாங்க, அவங்களுக்கு தேவையான விஷயங்களை அரசு கிட்ட கேட்பாங்க. ஆனா இங்க அரசு என்ன பண்ணிட்டு இருந்தது? காங்கிரஸ் தான் சொல்றேன், அவங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? கிட்டத்தட்ட எண்பது சதவீத தொழிலாளர்கள் இந்தியர்களா இருந்தாலும் அவங்க எல்லாருமே இந்தியால இல்ல, வெளியே தான் இருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய மக்களும் பாத்தீங்கன்னா தொழில்துறையில இல்ல. அப்படி இல்லைன்னா சிறிய தொழில்துறையில இருப்பாங்க. அப்புறம் முறைசாரா, அதாவது ரெஜிஸ்டர் செய்யாத தொழில் நிறுவனங்கள் இருக்கும் இல்லையா, அங்க வேலை பார்க்கறவங்களா இருப்பாங்க. இதுக்கெல்லாம் காரணம் தொழிலாளர்களுக்காக இந்த காங்கிரஸ் உருவாக்கி வச்சிருந்த சட்டங்கள் தான். இது எல்லாமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது இந்த இடைப்பட்ட காலங்கள்ல உருவாக்கப்பட்ட சட்டங்கள் தான். அப்போதிலிருந்து இருந்த இருபத்தி ஒன்பது சட்டங்களை, வெவ்வேறு சட்டங்களை எல்லாத்தையுமே மாற்றி அமைத்து நான்கு சட்டங்களா மாத்திருக்காங்க. போர் லேபர் கோடா கொண்டு வந்திருக்காங்க. பல தசாப்தங்களை கடந்து ஏற்படுத்தப்பட்ட மிகப்பெரிய சட்ட சீர்திருத்தம் தான் இது.
இதனால ஏற்பட்ட மாற்றங்களை நம்மளால யோசிச்சு கூட பார்க்க முடியாது. அவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு. அது எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு ஒன் பை ஒன்னா சொல்றேன். இதுக்கு முன்னாடி பெண்களுக்கு நைட் ஷிஃப்ட் அப்படின்றது கிடையாது, பெண்கள் அனுமதிக்கப்படல. இருந்த சட்டமும் அதை தான் சொல்லிட்டு இருந்தது, பெண்கள் நைட் ஷிஃப்ட் வேலை பார்க்க கூடாது அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. இந்த டெக்ஸ்டைல்ஸ் இண்டஸ்ட்ரியில பாத்தீங்கன்னா ஆதிக்கம் செலுத்துறது, டாமினேட்டா இருக்கிறது பெண்கள் தான். பட் அவங்களால நைட் ஷிஃப்ட்ல வேலை பார்க்க முடியல, அதுக்குன்னு ஏகப்பட்ட காரணங்களும் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இப்போ இந்த ஃபோர் லேபர் கோடு வந்ததுக்கு அப்புறமா பெண்கள் நைட் ஷிஃப்ட்டுக்கு அனுமதிக்கப்படுறாங்க. இதுக்கு முன்னாடி இருந்த லேக்கிங்லாம் இருந்தது இல்லையா, அது எல்லாத்தையுமே நீக்கிட்டாங்க. பெண்களுக்கு என்ன மாதிரியான பாதுகாப்புகள் இருக்கணுமோ அந்த எல்லா விஷயங்களும் நெறிப்படுத்தி பெண்களை இப்போ நைட் ஷிஃப்ட்ல வேலை பார்க்க அனுமதிக்கிறாங்க. இதனால என்ன ஆகுது, உடனடியாக திறனானது உயருது. அதே மாதிரி ஏகப்பட்ட ஆர்டர்களை நம்மளால வாங்க முடியுது. இவ்வளவு நாளா இந்த டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியை டாமினேட் பண்ணிட்டு இருந்தது பங்களாதேஷ் மற்றும் வியட்நாம் தான், இந்த ரெண்டு நாடுகள் மட்டும்தான். பட் இப்போ இது மாதிரியான ஒரு மாற்றங்கள் வந்ததுக்கு அப்புறமா நாம டாமினேட் பண்ற அளவுக்கு வளர்ந்திருக்கோம். உடனடியாக அந்த ஒரு பெரிய மாற்றம் வரலனாலும் போக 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 கண்டிப்பா மிகப்பெரிய அளவுல வளர்ச்சியை பார்க்க போறோம். ரெண்டாவது பாயிண்ட், இதுக்கு முன்னாடி அந்த இருபத்தி ஒன்பது சட்டங்கள் இருந்தது இல்லையா, அந்த நேரத்துல தொழில் நிறுவனங்களுக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் இருந்தது. பயங்கரமா பயங்கரமா காம்ப்ளிகேஷனான விஷயங்கள் இருந்தது. ஒரு கம்பெனியை நீங்க ரெஜிஸ்டர் பண்றீங்கன்னா நிறைய விஷயங்களை ஃபாலோ பண்ண வேண்டியதா இருந்தது. Multiple registrations, licence, returns, inspections சொல்லிட்டு நிறைய விஷயங்களை ஃபாலோ பண்ண வேண்டியதா இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது இந்த இடைப்பட்ட காலங்களா தான் இது மாதிரியான சட்டங்கள் வந்தது. இந்த சட்டங்களால எம்எஸ்எம்இ இருக்கு இல்லையா, அவங்களுக்கும் ஏகப்பட்ட குழப்பங்கள் இருந்தது. பட் இப்போ இந்த ஃபோர் லேபர் கோடு வந்ததுக்கு அப்புறமா இந்த விஷயங்கள் ஒட்டுமொத்தமா மாறிடுச்சு. Single licence, single registrations, single returns, அவ்வளவுதான், வேலை முடிஞ்சது. இந்த ஃபோர் லேபர் கோடால இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு ஒரு பெரிய தெளிவானது பிறந்திருக்கு. தொழிலாளர்களுக்கு மட்டும் கிடையாதுங்க, தொழிற்சாலைகளுக்கும் முதலாளிக்கும் ஒரு பெரிய தெளிவானது வந்திருக்கு. மூணாவது பாயிண்ட், இதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட வேலைகள் அந்த பணியாளர்களுக்கு இருந்தது. அண்ட் அவங்களுக்கான செக்யூரிட்டி இருக்கு இல்லையா, அது ரொம்ப ரொம்ப கம்மியா தான் இருந்தது. ஒரு கம்பெனில நீங்க வேலை பாக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குறைஞ்சது அஞ்சு வருஷம் நீங்க அங்க வேலை பார்க்கணும், தொடர்ந்து வேலை பார்த்துட்டே இருக்கணும். அப்பதான் அங்க இருக்கக்கூடிய நிரந்தர பணியாளர்களுக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி பிஎஃப், இஎஸ்ஐ மாதிரியான விஷயங்கள் இவங்களுக்கு எல்லாம் கிடைக்கவே கிடைக்காது. அப்புறம் மைக்ரேட் ஆயிட்டு இங்க வந்து வேலை பார்ப்பாங்க இல்லையா, அதாவது ஒரு இடத்துல இருந்து இங்க வந்து வேலை பார்த்துட்டு இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கான ஊதியமானது ஈக்குவல் சேலரியா இருக்காது. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியான சேலரிஸ் தான் கொடுத்துட்டு இருப்பாங்க. எப்படி இப்போ நம்ம தமிழகத்துல பீகார்ல இருந்து இங்க வந்து வேலை பார்க்கறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியான ஊதியத்தை கொடுக்குறாங்க, அது மாதிரியான விஷயங்கள் தான் இருந்தது. பட் இப்போ இந்த ஃபோர் லேபர் கோடானது வந்ததுக்கு அப்புறமா இந்த விஷயங்கள் எல்லாமே மேண்டிட்டரியா மாறி போயிடுச்சு. பிஎஃப், இஎஸ்ஐ, இன்சூரன்ஸ் இது எல்லாமே எல்லாருக்குமே இருக்கு. அப்பாயின்மெண்ட் லெட்டர் மஸ்ட் ஆயிடுச்சு. எல்லாருக்குமே ஈக்குவல் சேலரி தான். மைக்ரேட் ஆகி இங்க வந்து வேலை பார்க்கறவங்களுக்கும் இங்க இருந்து வேலை பார்க்கறவங்களுக்கும் ஈக்குவலான சேலரி தான். இதுக்கு முன்னாடி அஞ்சு வருஷம் குறைஞ்சது வேலை பார்க்கணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா, இப்பெல்லாம் ஒரு வருஷம் ஒரு வருஷமே போதும். இதனால என்ன மாதிரியான மாற்றங்கள் நடந்திருக்குன்னா, குறைவான தேய்மானம், பெட்டர் ரிட்டன்ஷன், நிலையான திறமையான பணியாளர்கள் தொடர்ந்து வேலை பார்க்கறாங்க, அப்புறம் இந்த ப்ரொடக்டிவிட்டி இம்ப்ரூவ் ஆயிருக்கு. ஃபோர்த் பாயிண்ட், குளோபல் நார்ம்ஸ்னு சொல்லி ஒரு சில விஷயங்களா இருக்கு இல்லையா? இந்த சிஎஸ்டிடிடி அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. யூரோப்ல அமெரிக்காலலாம் இதை ஃபாலோ பண்ணுவாங்க. இதை மாதிரியான உலகளாவிய மார்க்கெட்டை புரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. குளோபல் லேபர் வெல்ஃபேரை நம்மளால புரிஞ்சிக்கவே முடியல. அவங்களுக்கு ஈக்குவலா நம்மளால இங்க இயங்கவே முடியல. இதனால நாம சந்திக்கிற மிகப்பெரிய வீழ்ச்சி என்னன்னா, அமெரிக்கன் மார்க்கெட்டு, யூரோப் மார்க்கெட்லாம் நம்மளால பிடிக்கவே முடியல. அங்கிருந்து ஆர்டர்கள் வாங்கவே முடியல. பட் இப்போ இந்த ஃபோர் லேபர் கோடு வந்ததுக்கு அப்புறமா அங்க உலகளாவிய மார்க்கெட்ல என்ன மாதிரியான விஷயங்கள் ஃபாலோ பண்ணப்படுதோ அந்த நார்ம்ஸ் எல்லாத்தையுமே நாமளும் ஃபாலோ பண்றோம். இன்க்ளூடிங் அந்த சிஎஸ்டிடிடி அதையும் நாம ஃபாலோ பண்றோம். அதை பேஸ் பண்ணி தான் நாம இப்படிப்பட்ட ஒரு சட்ட சீர்திருத்தத்தை பண்ணியிருக்கோம். இது மாதிரி செஞ்சதுனால இப்படிப்பட்ட மாற்றத்தை நாம பார்த்திருக்கோம். இது ஏற்றுமதியை அதிகரிச்சிருக்கு. முக்கியமா அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள் இருந்து ஏகப்பட்ட ஆர்டர்களை நாம வாங்கிட்டு இருக்கோம். இந்தியாவிற்கும் அமெரிக்காவுக்கும் இப்போ கொஞ்சம் சண்டை நடந்துட்டு இருக்கு. பட் அந்த ஒரு ஒப்பந்தங்கள் எல்லாமே தெளிவாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாமே கிளியர் ஆயிடுச்சுன்னா அமெரிக்காவிலையும் நாம ஆர்டரை வாங்க முடியும், இங்கிருந்து ஏற்றுமதியும் பண்ண முடியும். அடுத்த பாயிண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட், மைக்ரேட் ஒர்க்கர்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கான வெல்ஃபேர் இங்க சரியாவே இருந்தது கிடையாது. இது மாதிரி புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் இருக்காங்க இல்லையா, ஒரு மாநிலத்தில இருந்து இன்னொரு மாநிலத்துக்கு வந்து வேலை பார்க்கறாங்க இல்லையா, அவங்க நிறைய விஷயங்களை ஃபேஸ் பண்றாங்க, நிறைய பெனிஃபிட்ஸ் அவங்க இழக்கிறாங்க, அவங்களால கிளைம் பண்ண முடியாது, அவங்களுடைய கோரிக்கைகளை இங்க இருக்கக்கூடியவர்கள் ஏத்துக்க மாட்டாங்க. இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருந்தது. பட் இந்த ஃபோர் லேபர் கோடு வந்ததுக்கு அப்புறமா இந்த விஷயங்கள் எல்லாமே டோட்டலா சேஞ்ச் ஆயிருக்கு. அவங்களுக்கு ஈக்குவல் சேலரி தராங்க, டிடிஎஸ் போர்ட்டபிலிட்டி இருக்கு. அப்புறமா மூணு வருஷம் அவங்க வேலை பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், தொடர்ந்து வேலை பார்த்துருந்தாங்கன்னா அவங்களால அந்த மூணு வருஷம் வேலை பார்த்ததுக்கு பிஎஃப் எல்லாம் பிரிச்சிருப்பாங்க பாருங்க, அதை அவங்களால கிளைம் பண்ண முடியும். இப்போ இதனால நிகழ்ந்த மாற்றங்கள் என்னன்னா, பல லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் வேற மாநிலத்திலிருந்து வேற மாநிலத்துக்கு போயிட்டு அங்க வேலை பார்க்கறாங்க. இத மாதிரி தொடர்ந்து இவங்க வேலை பார்த்துட்டு இருக்கிறதுனால இந்த டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி இருக்கு இல்லையா, அது ரொம்ப ஸ்மூத்தா வளர்ச்சியை சந்திக்குது. இதுக்கு முன்னாடி lack of welfare and social security coverage இது எல்லாமே ரொம்ப ரொம்ப மோசமான நிலையில தான் இருந்துச்சு. எம்எஸ்எம்இ தொழிலாளர்கள் இருந்தாங்க இல்லையா, அவங்களுக்கு மினிமம் வேஜஸ் கூட சரியா கொடுக்கறதே இல்ல. அவங்களுக்குலாம் ஹெல்த் செக்அப், கம்பெனிலேயே பார்க்கக்கூடிய ஹெல்த் செக்அப்ஸ் எல்லாம் கிடையவே கிடையாது. அப்புறம் இந்த இன்சூரன்ஸ் மாதிரியான விஷயங்கள் அவங்களுக்கு ப்ரொவைடே பண்ணல. ஈக்குவல் பே, எல்லாருக்குமே சம ஊதியம் அப்படின்றத இவங்களால கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாது. பட் இப்போ அது எல்லாமே மேண்டேட்டரி. அவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் லெட்டர் இருக்கு, மினிமம் வேஜஸ் இதுதான் அப்படின்ற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னா அதுதான் தரணும். அவங்களுக்கு இன்சூரன்ஸ் இருக்கு, பிஎஃப் இருக்கு, இஎஸ்ஐ இருக்கு, ஆனுவல் ஹெல்த் செக்அப்ஸ் அவங்களுக்கும் பண்ணி ஆகணும். இது எல்லாமே கட்டாயமாக்கிட்டாங்க. Equal pay for equal system அப்படின்றது இப்போ வந்திருக்கு. இந்த சமூக நீதி சமத்துவம்லாம் பேசிட்டு இருப்பாங்க இல்லையா, வெறும் மேடை பேச்சுக்களை மட்டும் பேசுவாங்க இல்லையா, பட் அவங்க ஏதாச்சும் செயல்படுத்தி காட்டியிருக்காங்களா?
இல்ல. பட் பாருங்க, இந்த ஃபோர் லேபர் கோடு மூலியமா எவ்வளவு பெரிய விஷயத்தை எவ்வளவு அசால்ட்டா மத்திய பாஜக அரசு செஞ்சிருக்கு. இதே மாதிரி தொழிலாளர்களை நாம பாதுகாத்தோம்னா கண்டிப்பா ப்ரொடக்டிவிட்டி அப்படின்றது அதிகமாகும். ப்ரொடக்டிவிட்டி அதிகமானா ஆட்டோமேட்டிக்கா கம்பெனி வளர்ச்சியை நோக்கி போகும். கம்பெனி வளர்ந்தா அங்க வேலை பார்க்கக்கூடிய மக்கள் வளருவாங்க. அவங்களுடைய வாழ்வாதாரம் வளர்ந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்கா அந்த இடம், அந்த ஊரோ மாநிலமோ ஏதோ ஒண்ணு அங்க பாத்தீங்கன்னா வளர்ச்சியை சந்திக்கும். அவங்க வளர்றதன் மூலியமா நம்மளுடைய நாடும் வளரும். இதுக்கு முன்னாடி எல்லாம் ஓவர் டைம் பார்த்தாலும் அதுக்கான ஊதியம் அவங்களுக்கு சரியா கொடுக்கறதே கிடையாது, கொடுத்ததே கிடையாது. பட் இப்போ ஓவர் டைம் பாக்குறீங்கன்னா அந்த நாளுடைய சம்பளம் இருக்கு இல்லையா, அது டபுளா கிடைக்குது. இந்த ஃபோர் லேபர் கோடு வந்ததுக்கு அப்புறமா டபுள் ஆக்கியிருக்காங்க. முன்னெல்லாம் பீக் சீசன்ல மட்டும்தான் வேலைக்கு ஆட்களையே எடுப்பாங்க. அதுவும் அவங்க பர்மனண்டாலா இருக்க மாட்டாங்க, தற்காலிக பணியாளர்களாக மட்டும்தான் இருப்பாங்க. அவங்களுக்கு சம்பளமும் கம்மி, பெனிஃபிட்ஸ் எல்லாம் கிடையவே கிடையாது. ஆனா இப்போ இந்த ஃபோர் லேபர் கோடு வந்ததுக்கு அப்புறமா பர்மனன்ட் ஸ்டாஃப் என்ன மாதிரியான பெனிஃபிட்ஸ் அனுபவிக்கிறாங்களோ அந்த ஆதாயங்கள், அவங்களுக்கான ஆதாயங்கள் என்னென்ன இருக்கோ அது எல்லாமே தற்காலிக பணியாளர்களுக்கும் இருக்கு. அதுவும் ஒன் இயர் கண்டினியூஸா ஒர்க் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு கூடுதல் பெனிஃபிட்ஸும் இருக்கு. இதனால பீக் சீசன்ஸ்ல எக்ஸ்போர்ட் வேற லெவல்ல இருக்கு. இந்த ஃபோர் லேபர் கோடு இருக்கு இல்லையா, இது ஜஸ்ட் ஒழுங்குமுறை மாற்றம் மட்டும் இல்ல, இது தொழிலாளர்களுக்கான ஒட்டுமொத்த கட்டமைப்பை மாத்தி இருக்கு. சி தொழிலாளர்களை பாதுகாக்க வேண்டிய கடமை நம்மளுடையதுதான். அவங்களுக்கான விதிமுறைகளை வழிமுறைகளை அவங்களுக்கு புரிகிற மாதிரி எளிமையா இருக்கணும். அப்பதான் அவங்களுக்கு தேவையான விஷயங்களை அவங்களால ஈஸியா பெற முடியும். அண்ட் அவங்களாலையும் வேலை பார்க்க முடியும். அவங்க திருப்தியா வேலை பார்த்தா மட்டும்தான் மார்க்கெட்ல ஒரு போட்டியே உருவாகும், பொருளாதாரமும் அப்பதான் வளரும். நம்ம நேரு மாமா அவர் என்ன பண்ணாரு, ஈயடிச்சாங்காப்பி மாதிரி கம்யூனிஸ்ட் நாடுகள்ல என்ன மாதிரியான தொழிலாளர்களுடைய சட்டங்கள் இருக்கோ அது எல்லாத்தையுமே அப்படியே திருடி இங்க அப்ளை பண்ணியிருந்தாரு. அது மாதிரி அப்ளை பண்ணா மட்டும் போதுமா? அவர் செஞ்ச அது மாதிரியான வேலையால நம்முடைய நாடு இம்புட்டு வருஷமா என்ன லட்சணத்துல இருந்தது, என்ன நிலையில இருந்தது? நம்முடைய மத்திய பாஜக அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த சட்ட சீர்திருத்தங்களால இந்த டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி மட்டும் வளர போறது கிடையாது, ஒட்டுமொத்த தொழில்துறையும் வளரப்போகுது, வேகமா வளரப்போகுது. உலகளாவிய மார்க்கெட்டை நாம மறுபடியும் பிடிக்க போறோம். கடந்த காலங்கள்ல நம்முடைய நாடு எப்படி இந்த இண்டஸ்ட்ரியை டாமினேட் பண்ணிட்டு இருந்ததோ அதே மாதிரி இப்ப மறுபடியும் நாம பண்ண போறோம். வரலாறு வரலாறு திரும்புகிறது மக்களே.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.